இந்த வீடியோவில் TNPSC Group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். 10 விவசாயிகள் 21 நாட்களில் ஒரு நிலத்தை உழுது முடிக்கின்றனர் எனில் அதே நிலத்தை 14 விவசாயிகள் எத்தனை நாட்களில் உழுது முடிப்பார்? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா நேரம் மற்றும் வேலை அந்த டாபிக்லேருந்து வந்திருக்கு. ஸோ தனிப்பட்டு ஒரு நபரை பற்றி பேசவே இல்லை, ஓகேவா? 10 விவசாயிகள் 14 விவசாயிகள் சொல்லி மொத்தமாக தான் சொல்லியிருக்காங்க. தனிப்பட்டு ஒரு நபரை பற்றி பேசவே இல்லை. அந்த மாதிரியான சம் வந்தாவே அந்த சாப்டர்ல இருந்து அதுக்கான formula P1 H1 D1 divided by P2 H2 D2 equal to W1 by W2. P அப்படின்னா பர்சன், ஹச்னா ஹவர்ஸ், டினா டே, டபிள்யூனா ஒர்க். எப்பயுமே கொஸ்டினில் ரெண்டு வாக்கியம் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு வாக்கியத்தை நம்ம ஒன்றுன்னு வச்சுக்கலாம், இன்னொரு வாக்கியத்தை நம்ம டூ அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த கொஸ்டினில் பார்த்தீங்க அப்படின்னா 10 விவசாயிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 10, நேரத்தை பற்றி ஹவர்ஸை பற்றி பேசவே இல்லை. அதுக்கான வேல்யூ கொடுக்கலன்னா அதை ஒன்றுன்னு வச்சுக்கணும், 1. டேஸ் பார்த்தீங்க அப்படின்னா 21 டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒர்க்குக்கான வேல்யூ கொடுக்கல. ஸோ 1 டிவைடட் பை அடுத்து 14 விவசாயிகள், ஹவர்ஸை பற்றி பேசவே இல்லை, டேஸ் தான் கேட்குறாங்க, ஒர்க்குக்கான வேல்யூ கொடுக்கவே இல்லை, ஓகேவா? 7 2 sir 7 3 sir 2 1 sir 2 5 sir, ஓகேவா? அடுத்து பாருங்க. So x equal to 15. இந்த சம்முக்கான ஆன்சர் 15. Thank you for வாட்சிங்.